Hello friends, welcome to ArungG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான பன்னீர் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பன்னீர் மசாலா நல்லா சப்பாத்தி, புரோட்டா, அதுக்கப்புறம் இட்லி, தோசை எதுக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். முக்கியமாக ஃப்ரைட் ரைஸ்க்கு வேறு லெவலில் இருக்கும். இப்போ இந்த பன்னீர் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போது ஒரு பேனில் நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரணும். எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், இது மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா சேர்த்துட்டு இது லைட்டாக பொரிஞ்சு வந்ததுமே ஒரு 2 பெரிய வெங்காயம் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் நம்ம அரைக்கிறதுக்கெல்லாம் எடுப்போம் இல்லையா குழம்புக்கு, அந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து 2 பெரிய வெங்காயத்தை ஃபுல்லாக எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போது இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த இதை சேர்க்கணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கலாம். அதாவது வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப ப்ரௌன் ஆகாமல் அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நம்ம எடுத்துடலாம். இப்போது இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது ஒரு 4-5 பல் பூண்டு எடுத்து நல்லா தோல் நீக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 4-5 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். எப்போவுமே இஞ்சி பூண்டு விழுது நம்ம கடையில் வாங்கி சேர்க்காம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்மளே இஞ்சி பூண்டு எடுத்து சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா 2 தக்காளி பழத்தை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழமாக தான் 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன் நான். இப்போது 2 பெரிய வெங்காயத்துக்கு நான் 2 தக்காளி பழம் போட்டிருக்கேன். பாருங்கள், இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா ஒரு தோல் சுருங்கி வரணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், தக்காளி பழம் வெங்காயம் இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணணுங்க. என்ன மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போது லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கிரேவியாக கொடுக்கும், அதனால தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மல்லித்தூள் மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா கரம் மசாலா ரொம்பவே முக்கியம், அது அதுக்கு ரொம்ப ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது கறி மசாலா கிடையாது, கரம் மசாலா. ஸோ இந்த கரம் மசாலாவை ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மசாலாலாம் கருகிராமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மசாலாஸோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கிரேவி வந்து நல்லா ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா அதே பேனில் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க.
எண்ணெய் ஊற்றுறதும் இப்போ நீங்கள் வந்து சும்மா வெங்காயம் தக்காளி எதுவுமே போட்டு தாளிக்கவே தேவையில்லை. ஏன்னா நம்ம கிரேவிக்கு அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். ஸோ இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ லைட்டாக கடுகு போட்டு தாளிச்சிருங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டால் போதும், ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. அதனால் எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுட்டு அந்த கிரேவிக்கு மசாலா எப்போவுமே வந்து நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா கிரேவி சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா வெடித்ததுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி ரொம்ப அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து அந்த பன்னீர் கிரேவி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அதுலேயே கொஞ்சம் நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா இதில் நான் சேர்த்துட்டேன். இப்போது இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா நீங்கள் கொதிக்க வைக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு இதை வந்து வத்த விட்டுற அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இப்போ தண்ணி ஊற்றியே எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இப்போது இது நல்லா கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற பன்னீரெல்லாம் இதில் சேர்த்தரணும். ரொம்ப முன்னாடியே சேர்த்திங்கன்னா பன்னீர்லாம் ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் நல்லா கொதித்து வத்துறக்கு கொஞ்சம் ஒரு 3 நிமிஷம் இல்லைன்னா 4 நிமிஷம் மட்டும் இந்த பன்னீர் வெந்தால் போதும். இப்போ இதை போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், நான் வந்து பன்னீர் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கிரேவி பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சதுக்கப்புறமா நல்லா வத்திடுச்சு. கிரேவி மட்டும்தான் நல்லா திக்காக இருக்குது. இப்போ இதை நீங்கள் சப்பாத்தி, புரோட்டா இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.